அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து அசிட்டோன் அமோனியா கூட எப்படி வினை புரியுது, இந்த வினைக்கான சமன்பாட்டை எப்படி எழுதுறது, அதை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கார்பனைல் சேர்மங்களில் அமோனியா கூட ஒரு ஒருத்தரும் எப்படி வினை புரியுறாங்க அப்படிங்கிற எல்லா வினைகளுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரியாக்ஷன்ஸ். முக்கியமாக அசிட்டால்டிஹைட் கூட அமோனியா எப்படி வினை புரியுது, ஃபார்மால்டிஹைட் கூட எப்படி வினை புரியுது, என்ன விளைபொருளை உருவாக்குது, பென்சோல்டிஹைட் கூட அமோனியா எப்படி வினை புரியுது, அசிட்டோன் கூட அமோனியா எப்படி வினை புரியுது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வினைகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அமோனியா ஒரே மாதிரி இவங்க கூட வினை புரியறது கிடையாது. ஒரு ஒருத்தர் கூடயும் வேறு வேறு மாதிரி வினை புரியுது. அப்போது அங்கே எப்படி வினை நடக்குது அப்படிங்கிறத நம்ம கவனமாக புரிஞ்சுக்கணும். சரி, இந்த வீடியோவில் நம்ம அமோனியா வந்து அசிட்டோன் கூட எப்படி வினை புரியுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ அசிட்டோன்னா நமக்கு என்னன்னு தெரியணும். அசிட்டோன் அப்படிங்கிறப்ப கட்டாயமாக அது ஒரு கீட்டோன். கீட்டோன் அப்படின்னு சொல்கிறப்ப கார்பனைல் தொகுதி CO தொகுதி இருக்கும், ரெண்டு பக்கமும் ரெண்டு அல்கைல் தொகுதி இருக்கும். இங்கே அசிட்டோன் அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு பக்கமே மெத்தில் தொகுதி தான் இருக்கும். ஸோ CH3COCH3 இதுதான் அசிட்டோன். இதுக்கு IUPAC பெயர் வேணும்னா என்ன பண்ணணும், நம்ம மொத்தம் எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணணும். எத்தனை கார்பன் இருக்குது? 3 கார்பன் இருக்குது. 3 கார்பன் வந்தால் என்னது? ப்ரொப்பன்னு பேர் ஆரம்பிக்கும். இது ஒரு கீட்டோனா பேர் எப்படி முடியும்? கரெக்ட், ஓன்னு முடியும். ஸோ ப்ரொப்பனோன் அதுதான் அசிட்டோனோட IUPAC பெயர். இந்த வினை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மூலக்கூறு அசிட்டோன் ஒரு மூலக்கூறு அமோனியா கூட வினை புரிய போகுது. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். அமோனியா அசிட்டால்டிஹைட் கூடயோ பென்சால்டிஹைட் கூடயோ ஃபார்மால்டிஹைட் கூடயோ அசிட்டோன் கூடயோ யாரு கூட வினை புரிஞ்சாலும் அங்கே நீர் மூலக்கூறுகள் வெளியேறும். ஆனால் ஒரு ஒரு வினையிலையும் இந்த நீர் மூலக்கூறுகள் வெளியேறது பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடத்துலேருந்து வேறு வேறு மாதிரி வினை புரிஞ்சு வெளியேற்றும். ஸோ அதை தான் ஒரு ஒரு சேர்மத்துக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ நீர் மூலக்கூறு இதிலிருந்து போகுது. நீர் மூலக்கூறோட ஃபார்முலா H2O. பாருங்க, ரெண்டு மூலக்கூறு அசிட்டோன் எடுத்துக்கிறோம், ஒரு மூலக்கூறு அமோனியாவை எடுத்துக்கிறோம். மொத்தம் 3 மூலக்கூறுகள் வினை புரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஹைட்ரஜன் அணு இருக்குது, ஒரு ஆக்சிஜன் அணு இருக்குது. ஸோ எத்தனை அணு இருக்குது? 3 அணுக்கள் இருக்குது. கரெக்டாக? இப்போது நம்ம எப்படி வினையை புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு அசிட்டோன்லேருந்து ஒரு ஹைட்ரஜன், இன்னொரு அசிட்டோன்லேருந்து ஒரு ஆக்சிஜன், ஒரு அமோனியாலேருந்து ஒரு ஹைட்ரஜன். அப்போ H2O போயிடும். போச்சுன்னா நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த விளைபொருளோட ஃபார்முலாவை எழுதணும். இவ்வளவுதான். புரியுதுங்களா? முதல்ல ஒரு அசிட்டோனோட ஃபார்முலா எழுதிடலாம். அது ஓவை கொடுக்க போகுது, அதனால ஓவை இந்த பக்கம் நீட்டி வச்ச மாதிரி போட்டுருங்க. அப்போ CO போட்ட மிச்சம் 2 CH3 இருக்குது. ஸோ ஒரு CH3யை இப்படி போடுங்க, ஒரு CH3யை மேலேயோ கீழேயோ போட்டுருங்க. முடிஞ்சு போச்சு. ஓ வந்து ரெடி. இப்போ ஒரு H வேணும். இந்த NH3லேருந்து போகுதுன்னு வச்சுப்போம். அப்போ அந்த ஹைட்ரஜனை நான் பிரித்து எழுதுறேன். ஒரு ஹைட்ரஜன் வேணும். அப்போது NH3யை HNH2ன்னு எழுதிட்டேன், நமக்கு வினை புரியறதுக்காக. இப்போ ஒரு O ready, ஒரு H ready, இன்னொரு H வேணும், அது அசிட்டோன் கிட்டேருந்து. அப்போ இந்த CH3யை ஒரு H பிரித்து போட்டுருங்க. இப்போ மிச்சம் யார் இருக்கா? CH2 இருக்குது. மிச்சத்தை அப்படியே எழுதிருங்க, C double bond O CH3. இப்போ இவங்க 3 பேரும் வினை புரியுறாங்க. என்ன விளைபொருள் கிடைக்குது பாருங்க. இந்த O, இந்த H, 2 H கூட சேர்ந்து நீர் மூலக்கூறாக வெளியில் போயிடும். கரெக்டாக? கிடைக்கிற விளைபொருளோட ஃபார்முலா என்னன்னு பாருங்க. இப்போ இங்கே டபுள் பாண்ட் இருக்குது. இந்த ஓ இந்த 2 H கூட H2O போயிடுச்சு. அப்போ ஒரு பாண்டை NH2 கூடயும் ஒரு பாண்டை மிச்சம் இருக்கிற இந்த தொகுதி கூடயும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், சியை போட்டுடுறேன். இந்த சி மேலே இருக்கிற CH3யை போட்டுட்டேன், இந்த சைடில் இருக்கிற CH3யை போட்டுட்டேன். இப்போது இந்த சி கூட இவர் கனெக்ட் பண்ணும்ல, அவரை கீழே எழுதிடுறேன் நான் NH2. இன்னொரு பாண்ட் இருக்குல்ல, அவரு கூட இதை கனெக்ட் பண்ணிடுறேன், CH2 C double bond O CH3. புரியுதா உங்களுக்கு? இந்த சேர்மத்துக்கு பேர் என்ன பாருங்க, 2 அசிட்டோன் அமோனியா கூட சேர்ந்துருக்கான். அதனால இதோட பேரு di acetone ammonia. Di acetone ammonia கிடையாது, I'm sorry, தப்பாக சொல்லிட்டேன். NH2 தானே இருக்கு. Di acetone amine, amine, di acetone amine.